வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தினசரி திருப்பூர் மார்க்கெட்டோட காய்கறி விலை நிலவரம் போட்டுக்கிறேங்க. இந்த அப்டேட்டில் தெரிஞ்சுக்கோன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் விவசாய தோழனுங்க சேனல் நேமுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாங்க. பச்சை மிளகாய்ங்க 15 to 16 kilo கொண்ட பை 400 ரூபாயிலிருந்து 600 700 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. 400 பொடிக்காய்ங்க, 700 பெருங்காய்ங்க. முருங்கைக்காய் வரத்து இல்லைங்க. அவரைக்காய்ங்க 20 கிலோ கொண்ட பை 700 800க்கு அவரைக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 100 ரூபாயிலிருந்து 200 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய்ங்க பந்தல் 100 150க்கும் தரை 50 ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காயில் இருந்த வேஸ்ட்டை பொறுக்கி வேண்டாங்க, வாடகை செலவுக்கு தான் ஆகுங்க. பாகற்காய்ங்க 20 to 22 kilo கொண்ட பை பார்த்தீங்கன்னா 500 ரூபாயிலிருந்து 600 ரூபா வரைக்கும் ஃபஸ்ட் குவாலிட்டி விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 300 ரூபாயிலிருந்து 700, நல்ல பெஸ்ட் குவாலிட்டி 750 வரைக்கும் கூட விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை 200 to 300 வரைக்கும் முள்ளங்கி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க 30 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 600 ரூபாயிலிருந்து 700 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பூண்டு 1 கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு நல்லா பெருவிட்டு பார்த்தீங்கன்னா 400க்கும், செகண்ட் குவாலிட்டி பல்லு பூண்டு பார்த்தீங்கன்னா 280 300 ரூபாய்க்கு கிடைக்குதுங்க. தக்காளிங்க ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான தக்காளி 200 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. 15 கிலோ கொண்ட பாக்ஸ். செகண்ட் குவாலிட்டி தக்காளி 100லேருந்து 150 வரைக்கும் தக்காளி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லிங்க கட்டு பார்த்தீங்கன்னா 4 ரூபாயிலிருந்து 6 ரூபா வரைக்கும் ஒரு கட்டு வந்து விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டைங்காய் பார்த்தீங்கன்னா 15 to 16 kilo கொண்ட போய் நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 400 to 500 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தாவரங்காய்ங்க, கொத்தாரங்காய் பார்த்தீங்கன்னா நான் 15 கிலோ கொண்ட பை 400 ரூபாயிலிருந்து 500 ரூபா வரைக்கும் கொத்தாரங்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க 20 கிலோ கொண்ட பை கத்திரிக்காய் ரொம்ப ரொம்ப ஸ்லோங்க இன்னைக்கு 100 ரூபாயிலிருந்து 300 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பொரியல் தட்டக்காய் பார்த்தீங்கன்னா 15 கிலோ கொண்ட பை 200 ரூபாயிலிருந்து 350 வரைக்கும் பொரியல் தட்டை வந்து விற்பனையாக இருக்குதுங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா 50 கிலோ மூட்டை 300 ரூபாயிலிருந்து 350 வரைக்கும் அரசாணிக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பூசணிக்காய் 50 கிலோ மூட்டை 300 ரூபாயிலிருந்து 350 வரைக்கும் பூசணிக்காய் விற்பனையாக இருக்குதுங்க. காலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 300 ரூபாயிலிருந்து 400 ரூபாய்க்கு உள்ளே வந்து காலிஃப்ளவர் விற்பனையாக இருக்குதுங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் விவசாய குரூப்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அனைத்து நண்பர்களும் தெரிஞ்சுக்கிட்டுங்க. நன்றி.